Investment எல்லாரும் பண்ணணும்னு சொல்றாங்க. எதுக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம பணத்தை பாதுகாக்கிறதுக்கும் அதை வளர வைக்கிறதுக்கு தான் இன்வெஸ்ட் பண்றோம். தங்கத்துக்கு ஒரு யூனிக் ப்ராப்பர்ட்டி என்னன்னா, தங்கத்துல நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அது எப்பவுமே இன்ஃபிளேஷன் பீட் பண்ணிடும். அப்போ தங்கத்துல நீங்க சொல்ற மாதிரி அமௌண்ட்டை போட்டு வச்சிட்டீங்கன்னா ஒரு வருடம் கழிச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஃபிளேஷன் எவ்வளோ, இன்ஃபிளேஷன் 12% இருந்துட்டு போகுதுன்னு வச்சுக்கோங்க. தங்கம் 15%ல இருக்கும். அண்ட் தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றது வந்து ஃபிராக்ஷன்ஸ்ல பண்ணலாம். இன்னைக்கு நிறைய ஆப்ஸ் இருக்கு. ஈவன் நாங்களே ஒரு ஆப் வச்சிருக்கோம், ஆரோ கோல்டுங்கிற ஆப்ல 10 ரூபாய்க்கு டீ குடிக்கிற காசுல கூட gold வாங்க முடியும். ஸோ நகை சீட்டு வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, மாசத்துல ஒரு நாள் நீங்க வந்து ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட் 500 ரூபா ஸ்டார்ட் பண்றீங்கன்னா 500 ரூபா மாசம் மாசம் கட்டணும், 1000 ரூபானா 1000 ரூபா ஸ்டார்ட் பண்ணுவோம். அண்ட் மினிமம் அமௌண்ட் அவ்வளவுதான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க சில கடைகளில். ஒரு காமன் மேனுக்கு ஃபர்ஸ்ட் தேவைக்கு தங்கம் வேணும், அதுக்கப்புறம் தான் ஆடம்பரத்துக்கு தங்கம் வேணும். ஸோ அப்போ தேவைக்குள்ள தங்கமே இல்லாம நம்ம ஆடம்பரத்தை பத்தி போயிட்டு இந்த 25% வேஸ்டேஜ், 30% வேஸ்டேஜுக்கும் நகை இருக்கு இன்னைக்கு. இல்லை, ஒரு நாளைக்கு தங்கத்தின் விலை 1% 2% மேலேயோ கீழேயோ போறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் 18 கேரட்டா investment பேங்க்ல வாங்காதீங்க. அது ஒன் அண்ட் பியூர்லி கன்சம்ஷன் தான். 18 கேரட்ல உங்களுக்கு லோன் கூட கிடைக்காது.
சார் வணக்கம். இப்போ தங்கத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 4 வருஷத்துல டபுள் ஆகியிருக்கு அப்படின்ற ரிப்போர்ட்லாம் சொல்லுது. அதுவும் கடந்த ஒரு 6 மாசத்துல ஒரு கிராமுக்கே 3000 ரூபாய் ஏறி இருக்குன்றப்ப ஒரு சாதாரண ஒரு காமன் மேன் தங்கம் வாங்கணும்னா இப்போ என்ன பண்ணணும்? ஈஸியாக தங்கம் வாங்க முடியாத சூழல்ல நம்ம இருக்கோம். இப்போ எப்படி தங்கம் வாங்குறது, என்ன பண்றது?
வணக்கம் மேம், என்னுடைய பேர் என்கே ஆனந்த். நான் தான் founder and CEO of Auro Gold. So நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எதுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியணும். Investment எல்லாரும் பண்ணணும்னு சொல்கிறாங்க. எதுக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பணத்தை பாதுகாக்கிறதுக்கும் அதை வளர வைக்கிறதுக்கு தான் இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஸோ அதாவது இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணணுங்கிறதுக்காக இன்வெஸ்ட் பண்ணுறோம். அப்படி பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் இன்னைக்கு தோராயமாக நம்மளோட சொசைட்டியில் எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பணவீக்கம் வந்து கவர்மெண்ட் ரிப்போர்ட் பண்ணுறது வந்து 6%ன்னு சொல்கிறாங்க, 6 to 7%. ஆனால் ரியாலிட்டியில் அவ்வளோதான் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. நம்ம போய் வாங்குற பொருள்லேயே பார்த்தா நமக்கு தெரியும், பால் விலையே வருஷம் வருஷம் 10% இன்க்ரீஸ் ஆயிட்டு. ஸோ அப்படி பார்க்கும்போது அவங்க கொடுக்குறது அண்டர் ரிப்போர்ட் பண்ணி தான் சொல்றாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நிறைய மக்களுக்கு வந்து இன்னைக்கும் வந்து investment நினைச்சிட்டு பேங்க்ல ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டுக்கிறாங்க. பேங்க் ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டீங்கன்னா 6% 7% வரைக்கும் தராங்கன்னு வச்சுக்கோமே. அது வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபிக்ஸட் டெபாசிட்டோட ரிட்டர்ன்ஸ் எப்பவுமே இன்ஃபிளேஷன் ரேட்டோட கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா பேங்க் மூலியமா தான் ஃபிக்ஸட் டெபாசிட்டை வச்சு தான் பணத்தை இன்ஃபிளேட்டே பண்றாங்க. உங்க 100 ரூபா 107 ரூபா ஆகுதா, 100 ரூபா 107 இன்ஃபிளேட் ஆகுது. அப்போ இன்ஃபிளேஷனே 107% மேல தானே இருக்கணும். அதனால தான் வெளியில இருக்கிற பொருள்லாம் அதிகமாக இருக்கு. இதுவே நீங்க அமெரிக்கா மாதிரி வளர்ந்த நாடுகளை பார்த்தீங்கன்னா அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 0.25%. பேங்க்ல நீங்க 100 ரூபா போட்டீங்க அப்படின்னா 100 ரூபா 25 காசு தான் ஒரு வருஷத்துல. அங்க இன்ஃபிளேஷன் ரேட் வந்து இந்தியா அளவுக்கு இருக்காது. அதனால அங்க $100 இன்னைக்கு வேல்யூ ஜாஸ்தி. சரிங்களா? நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, டாலரோட வேல்யூ வந்து அவனும் நம்மள மாதிரி 8% இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருந்தான் அப்படின்னா அதோட டாலரோட வேல்யூ ரொம்ப குறைஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு. ஸோ இன்ஃபிளேஷன் எவ்வளோங்கிறது வந்து அந்த பேங்க் கொடுக்குற வட்டி விகிதங்களை வச்சு தான் அந்த இன்ஃபிளேஷன் ரேட் இருக்கும். ஸோ பேங்கோட வட்டியே 7% கொடுக்குறான் அப்படின்னா அவன் வெளியே கடன் கொடுக்குறது அவன் 9% 10% கொடுப்பான். ஸோ ஆட்டோமேட்டிக் அது அந்த பொருள் வந்து பொருளோட விலை, இப்போ அந்த பிசினஸ் பண்றவன் வந்து அந்த 10% எடுத்தாதான் அவன் பிசினஸ் பண்ண முடியும். இப்படிதான் அந்த பொருளோட விலையை வந்து ஏறிடுது இன்டெரக்ட்லி. ஸோ அப்போ நம்ம எந்த அசெட்ல போட்டால் இன்ஃபிளேஷனை பீட் பண்ணணும்னு பார்த்து போடணும். நிறைய பேர் ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டு உட்கார்ந்துருந்தாங்கன்னா உங்க பணம் உங்க 100 ரூபா நீங்க போட்டது ஒரு வருடம் கழித்து 107 ரூபாய் ஆனாலும் அந்த 107 ரூபா வந்து வேல்யூ மதிப்பு எடுத்து பார்த்தீங்கன்னா 95 ரூபாய்க்கு வந்துடும். அப்போ உங்க 100 ரூபா 95 ரூபா ஆயிடுச்சா? அப்ப நீங்க வருஷம் வருஷம் 5% இழந்துகிட்டு இருக்கீங்க. எப்படி? ஒண்ணுமே பண்ணாம இன்வெஸ்ட் பண்றேன்னு நினைச்சிட்டு பண்ணனால. ஸோ தங்கத்துக்கு ஒரு யூனிக் ப்ராப்பர்ட்டி என்னன்னா, தங்கத்துல நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அது எப்பவுமே இன்ஃபிளேஷன் பீட் பண்ணிடும். அப்போ தங்கத்துல நீங்க சொல்ற மாதிரி அமௌண்ட்டை போட்டு வச்சிட்டீங்கன்னா ஒரு வருடம் கழிச்சு எடுத்து பாத்தீங்கன்னா இன்ஃபிளேஷன் எவ்வளோ, இன்ஃபிளேஷன் 12% இருந்துட்டு போகுதுன்னு வச்சுக்கோங்க. தங்கம் 15% இருக்கும். இன்ஃபிளேஷன் 15% இருந்து தங்கம் 20% இருக்கும். போன ஒரு வருஷம் நீங்க சொன்னனால நான் சொல்றேன், ஒரு வருஷத்துக்கு வந்து தங்கத்தோட 42% growth ஒரே வருஷத்துல. ஓகேங்களா? இப்ப ஜனவரில இருந்து இப்போ வரைக்கும் நம்ம பேசுற டைம் வரைக்கும் growth எடுத்தீங்கன்னா அது 26%. ஓகேங்களா? வெறும் 4 மாத காலங்கள. ஸோ இப்படி பார்க்கச்சுல இது அன்சர்டன் டைம்னால இந்த மாதிரி எக்ஸார்பிட்டா இருக்கு. ஆனா ஆவரேஜ் தங்கத்தோட ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸ் 15% இருக்கு. 15% ரிட்டர்ன் எங்க இருக்கு, 7% ரிட்டர்ன் எங்க இருக்கு? அப்போ மக்கள் வந்து பேங்க்ல பிக்சட் டெபாசிட்ல பணம் போட்டு வச்சிருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் அதை வந்து அங்கிருந்து எடுக்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா உங்க வாழ்க்கைக்கு தேவையான 3 மாசம் டு 4 மாசம் பணம் மட்டுமே உங்களுக்கு பணமா இருந்தா போதும். 3 மாசம் 4 மாசம் எந்த விதமான இன்கம் இல்லாம உங்களால ஓட்ட முடியாத அளவுக்கு பணம் இருந்தா அதை மட்டும் பணமா வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இருக்கிற எக்ஸஸா இருக்கிற பணம் ஃபுல்லா இன்வெஸ்டட் ஃபார்ம்ல தான் இருக்கும். அந்த இன்வெஸ்டட் ஃபார்மும் கோல்டா இருந்துச்சுன்னா it is equal to money தான். லேண்டாலாம் வச்சுக்கலாம், பட் வச்சிருந்தீங்கன்னா விற்கிறது கஷ்டம். தங்கமா வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அப்ரிசியேஷன் ஆகிட்டே இருக்கும். தேவைப்படுங்கிறப்ப நீங்க எடுக்கும்போது கூட உங்க ப்ராஃபிட்ல தான் எடுப்பீங்க. ஸோ இப்படிதான் வந்து அதனால தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ண சொல்றது. அண்ட் தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றது வந்து ஃப்ராக்ஷன்ஸ்ல பண்ணலாம். இன்னைக்கு நிறைய ஆப்ஸ் இருக்கு. ஈவன் நாங்களே ஒரு ஆப் வச்சிருக்கோம், ஆரோ கோல்டுங்கிற ஆப்ல 10 ரூபாய்க்கு டீ குடிக்கிற காசுல கூட gold வாங்க முடியும். 10 ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா இன்னைக்கு விலை வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன், 9,000 இருக்குன்னா 9,000 ஒரு கிராம். நீங்க கொடுக்குற 10 கிராமுக்கு உங்களுக்கு 0.001 அப்படிங்கிற ஒரு மில்லியில கிடைக்கும். மில்லியில நீங்க கோல்டை வாங்கி வாங்கி கூட லாங் டேர்ம்ல 1 கிராம் வந்துருவீங்க. 1 கிராம் வந்தோடனே உங்களால வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி நாங்கள் டோர் ஸ்டெப் டெலிவரி பண்ண முடியும். இதுக்கான பாசிபிலிட்டிஸ் இன்னைக்கு இருக்கு. ஸோ தங்கத்தை வந்து போற காலகட்டத்தில் ட்ரெண்ட் எப்படி மாறுதுன்னு கேட்டீங்கன்னா, தங்கத்தின் விலை அதிகமாகும் போது எங்களை மாதிரி இருக்கிற டெக்னாலஜி பெர்ஸ்பெக்டிவ் தான் மக்கள் வாங்குறதுக்கான சுச்சுவேஷனுக்கு வந்துருவாங்க. ஆக்சுவலி ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஷாட்ல தங்கம் வாங்குறதுக்கு நிறைய பேர்ட்ட முடியாது. ஒரு கிராம் 15,000 ரூபா போகும்போது மாச சம்பளத்தை போட்டு அவனால ஒரு கிராம் வாங்க முடியாது. அப்போ என்ன ஆகும், அவன் மாச சம்பளத்துல இருந்து ஒரு 10% 20% எடுத்து அதை இந்த மாதிரி எங்களை ஃப்ராக்ஷனலா வந்து வாங்குற gold மூலியமா வாங்கும்போது இவென்ச்சுவலி ஒரு 3 மாசத்துல அவன் அந்த 1 கிராம் வாங்கிடலாம். இதுதான் ட்ரெண்ட் இப்போ போயிட்டு இருக்கு.
சரி, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க gold வந்து நீங்கள் 10 ரூபாய்க்கு கூட வாங்கலான்ட்டு. இப்போ வந்து gold ரேட் ஒரு பக்கம் ஏறுது, ஆனால் நகைக்கடைகள் நிறைய நகை சீட்டு ஸ்கீம்ஸும் வச்சுருக்காங்க.
அங்கே ஒரு மாசத்துக்கு இவ்வளோ காசுன்னு கட்டி நான் ஒரு கால்குலேட் பண்ணி வாங்குவேன். நீங்கள் 10 ரூபாய்க்கே கொடுக்குறீங்க அப்படின்றப்ப அதை எப்படி எனக்கு கொடுப்பீங்க? எப்படி அந்த ஃபார்ம்ல எனக்கு கிடைக்கும்? நகைச்சீட்டுக்கும் உங்களுக்கும் என்ன difference sir?
Difference. Okay, fine. So நகை சீட்டு வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, மாசத்துல ஒரு நாள் நீங்க வந்து ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட் 500 ரூபா ஸ்டார்ட் பண்றீங்கன்னா 500 ரூபா மாசம் மாசம் கட்டணும், 1000 ரூபானா 1000 ரூபா ஸ்டார்ட் பண்ணுவோம். அண்ட் மினிமம் அமௌண்ட் அவ்வளோதான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க சில கடைகளில். நீங்க வந்து அந்த 10 ரூபா 20 ரூபா 50 ரூபாய்க்கு நகை கடையில் போனீங்கன்னா அதுக்கு வேல்யூ கிடையாது. ரெண்டாவது என்னன்னா, இங்க நீங்க என்ன பண்றீங்கன்னா ரியல் டைம் வேல்யூல உங்க 10 ரூபாய்க்கு எவ்வளவு கிராம் கிடைக்குமோ அந்த கிராமே நீங்க வாங்கிக்கிறீங்க. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, உங்களை மாதிரி நிறைய பேர் 10 ரூபாய்க்கு வாங்கும்போது அதை ஆட் பண்ணும்போது அது கியூமுலேட்டிவா ஒரு கோல்டா இருக்கும். அந்த physical கோல்டா தான் நாங்களும் அதை ஹோல்ட் பண்றோம். இப்போ என்ன ஆயிடும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க சொல்ற மாதிரி என்னால ஒரே ஷாட்ல வாங்க முடியாதங்கிறவங்களுக்கு பிரிச்சு வாங்க முடியுது. ஏன்னா அதான் சொன்னேன், ஒரு டீயோட ஒன்றும் இல்லை, ஸ்டார் பக்ஸ்ல போய் ஒரு டீ குடிச்சா 200 ரூபா. ஆனா அதே டீயை வந்து நீங்க வந்து இங்க கடையில குடிச்சா, டீ கடையில குடிச்சா 10 ரூபாய்க்கு குடிக்கலாம். டீ விலை 10 ரூபா இருந்தனால தான் எல்லாருமே அந்த இடத்துல டீ குடிப்பாங்க, நிறைய பேர் குடிப்பாங்க. ஸ்டார் பக்ஸ்ல போய் 200 ரூபா குடிக்கிறது ஒரு set, limited set of people தான் இருக்கும். ஸோ தங்கத்தை நாங்கள் வந்து we made it more affordable and easy. So நகைச்சீட்டில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லணும்னா, மாசத்தை ஒரு நாள் தான் கட்ட முடியும். நீங்க வாங்கினா நீங்க ரேட்டு பார்த்து கட்டிக்கலாம். ஒரு நாள் நீங்க ரேட்டு கம்மியா இருக்கு, இன்னைக்கு வேணா கட்டலாம், நீங்க கட்டுறீங்க. சப்போஸ் அடுத்த நாள் மறுபடியும் விலை குறைஞ்சா என்ன பண்ணுவீங்க? உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நகைச்சீட்டோட கான்செப்ட் ஒரு நாளைக்கு ஒரு மாசத்துல ஒரு தடவை தான் அப்படின்னு சொல்லி பண்றோம். இப்போ அடுத்த நாள் விலை குறைஞ்சிருச்சுன்னா உங்களால வாங்கவும் முடியாது. நீங்க கொடுக்குற 500 1000 ரூபாய்க்கு அங்க தங்கவும் தரமாட்டாங்க. ஆனா எங்க கிட்ட as I said, அது 10 ரூபா இருந்தாலும் சரி 10,000 ரூபா இருந்தாலும் சரி, எங்களுக்கு ஒண்ணுதான், ரெண்டுமே பணம் தான். அதுக்கு ஈக்குவலான கிராம நாங்கள் அலோகேட் பண்ணிடுறோம். நீங்க அங்க வந்து 11 மாசம் கழிச்சு தான் உங்களுக்கு அந்த தங்கம் கிடைக்கும். 11 மாசம் வரைக்கும் அந்த பணத்துக்கும் தங்கத்துக்கும் நீங்க ஓனர் கிடையாது, அது அங்கதான் இருக்கும். 12வது மாசத்துல தான் உங்களுக்கு அந்த தங்கமும் அதுவும் இந்த ஃபார்ம் ஆஃப் ஆபரணமா தான் கிடைக்கும். ஆபரணமா வாங்குறது வந்து investment இல்லை தான். பட் எங்க கிட்ட வந்து நீங்க காயினாவே வாங்கிக்கலாம். ஸோ காயினா வாங்கும்போது இதை நீங்க ஃபியூச்சர்ல விற்கிறனாலும் வித்துக்கலாம், செய்கூலி சேதாரமே கிடையாது. காயின்ங்கிறப்போ நிறைய பேர் கேட்பாங்க செய்கூலி சேதாரம் கிடையாது, இல்லை டை சார்ஜ்னு ஒன்று போடுவாங்க, ரெண்டு ஒன்று தான். டை சார்ஜ் அப்படிங்கிறது இந்த காயினை அச்சு கூலிம்பாங்க, அதுவும் கிடையாது. ஸோ எதுவுமே இல்லாமல் நீங்க காயினை வாங்கிக்கிறீங்க. ஃபியூச்சர்ல உங்களுக்கு விற்கணும்னா விற்கலாம், இதையே உருக்கி ஆபரணமா மாத்தினாலும் மாத்திக்கலாம். ஸோ ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. நீங்க வந்து உங்க குழந்தைங்களுக்காக சேவ் பண்றீங்க அப்படின்னா இன்னைக்கே உங்க இப்ப இருக்கிற டிசைன்ல செய்யணும் அவசியம் இல்லையா. அந்த குழந்தை பெருசாகி வரும்போது வேற லேட்டஸ்ட் டிசைன் வரலாம், அந்த குழந்தைக்கு பிடிச்ச டிசைன் நீங்க வாங்கலாம். இன்னைக்கு நீங்க ஆபரணமா வாங்கி வச்சுட்டு அந்த குழந்தைக்கு அந்த டிசைன் பிடிக்கலன்னா மறுபடியும் அழிச்சு செய்வீங்க, அது வேஸ்ட் தானே. கொடுத்த செய்கூலி சேதாரம் எதுவுமே திருப்பி கிடைக்காது. ஸோ தங்கத்தை தங்கமாக வாங்கிக்கிற ட்ரெண்ட் தான் இப்போ இருக்கிற ட்ரெண்ட் ஆக்சுவலி. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா வேஸ்டேஜ் கொடுக்குற அமௌண்ட்டுக்கும் உங்களுக்கு தங்கம் கிடைச்சிரும். 18% வேஸ்டேஜ் கொடுக்க போறோம்னா 18% நீங்க gold கிடைச்சிடும்ல. 100 கிராம் வாங்குற இடத்துல 118 கிராம் கிடைக்கும். இது ஒரு அட்வான்டேஜ். இந்த ட்ரெண்டை வந்து நாங்கள் அப்போ பார்க்குறோம். மக்கள் எல்லாம் டுவர்ட்ஸ் investment கான்செப்ட்ல தான் போறாங்க. ஏன்னா ஆக்சுவலி 10 வருஷத்துக்கு முன்னாடி நகையை investment நினைச்சு வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ சோசியல் மீடியா ரொம்ப க்ரோ ஆக ஆரம்பிச்சதுக்கு மக்களுக்கு விழிப்புணர்வு வந்துருச்சு. ஓ, நம்ம ஆபரணமா வாங்கினா அது investment கிடையாது, அது வந்து ஒரு செலவு மாதிரி. ஒரு 1.5 வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு அது செலவு கணக்குல தான் வரும். 2 வருஷத்துக்கு அப்புறம் தங்கத்தோட விலை ஏறும்போது தான் உங்களுக்கு அது வந்து போட்ட காசு திருப்பி கிடைக்கும்.
ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு காமன் மேனுக்கு ஃபர்ஸ்ட் தேவைக்கு தங்கம் வேணும், அதுக்கப்புறம் தான் ஆடம்பரத்துக்கு தங்கம் வேணும். ஸோ அப்போ தேவைக்குள்ள தங்கமே இல்லாமல் நம்ம ஆடம்பரத்தை பற்றி போயிட்டு இந்த 25% வேஸ்டேஜ், 30% வேஸ்டேஜுக்கும் நகை இருக்கு இன்னைக்கு. அதை நம்ம வந்து அவங்க வாங்கவே மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு தங்கத்தை தங்கமாகவே கொடுத்துருவோம். அண்ட் இன்ஃபேக்ட் நிறைய பேர் வந்து டிஜி கோல்டுங்கிற நேம்ல வந்து என்ன பண்றாங்க, நகைச்சீட்டையே உள்ள திணிச்சு வேற பேர்ல வச்சு கொடுக்கறதுன்னு இருக்காங்க. அதெல்லாம் டிஜி gold கிடையாது. டிஜி gold அப்படிங்கிற அர்த்தம் என்னன்னா, டிஜிட்டல் கோல்டுனா கோல்டு ஃபிராக்ஷன்ஸ்ல வாங்கிக்கிறோம், விற்கவும் முடியணும். சில ஆப்ஸ்ல வந்து நீங்க நகை தங்கத்தை வந்து உள்ள பணம் போடலாம், உண்டியல் மாதிரி வெளியே வராது, 11 மாசம் கழிச்சு தான் வரும். இப்போ எங்க ஆப்போட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நீங்க இன்னைக்கு ஒரு கிராம் வாங்கிட்டீங்க, நாளைக்கு உங்க வீட்டுக்கு டெலிவரி பண்ண சொல்லலாம், நாங்கள் டெலிவரி பண்ணுவோம். இங்க 11 மாசம் ஹோல்டிங் பீரியட் கிடையாது. ரெண்டாவது, நீங்க எனக்கு கோல்டா வேணாம் சார், பணமாவே கொடுத்துருங்கன்னா அன்னைக்கு இருக்கிற செல் ரேட்டை நீங்க வித்து உங்க அக்கௌண்ட்டுக்கு பணமா எடுத்துக்கலாம். ஸோ அந்த ஆப்ஷன் இருக்கு. ஸோ நீங்க ஒரு 6 மாசம் gold வாங்கிட்டே இருக்கீங்க, எங்க ஆப்ல ஆரோ கோல்டுலேயே நீங்க வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 7வது மாசம் உங்களுக்கு ஒரு பண தேவை இருக்குன்னா நீங்க யார்கிட்டயுமே கடன் வாங்க வேண்டாம். அங்க நீங்க 6 மாசம் நீங்க நகைச்சிட்டு கட்டிட்டீங்க, 7வது மாசம் போய் கேட்டா தரமாட்டாங்க. 11 மாசம் முடிஞ்சாதான் சார் கான்ட்ராக்ட் முடியும், அப்போ வந்துருங்கன்னு சொல்லிடுவாங்க. ஸோ இதுதான் ஒரு மேஜர் டிஃபரன்ஸ். இங்கே ஓனர்ஷிப் வந்து கஸ்டமரோட ஓனர்ஷிப், gold எல்லாமே உங்களோட ஓனர்ஷிப். ரெண்டாவது பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, நாங்கள் வந்து வச்சிருக்கிறது பேங்க் கிரேட் வால்ட் வச்சிருக்கோம். ஸோ அந்த பேங்க் கிரேட் வால்ட்டுக்கு 100% இன்சூரன்ஸ் இருக்கு. ஸோ வால்ட்டில் இருக்கிற எல்லா கோல்டும் சில்வருக்குமே அவங்களுக்கு வந்து 100% கிளைம் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் அகேன்ஸ்ட் தெஃப்ட் எல்லாத்துக்குமே இன்சூரன்ஸ் இருக்கு. ஆனா நீங்க அங்க நீங்க வாங்கும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த இன்சூரன்ஸ் கான்செப்ட் வராது. அந்த கடைகள் நல்ல கடைகளா இருந்தா நீங்க போடும்போது உங்களுக்கு 11 மாசம் முடியும் போது உங்களுக்கு கண்டிப்பா திருப்பி கொடுத்துருவாங்க. கொடுக்காத கடைகளும் இருக்கு, பட் அதை பத்தி நம்ம பேச வேண்டாம். பட் கொடுத்துருவாங்க. நீங்க கொடுத்தா நம்பிக்கையான இடத்துல நீங்க 11 மாசம் காசு போட்டீங்கன்னா 12 மாசம் கிடைக்கும். என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா ரெண்டு விதமா இருக்கு. ஒன்னு வந்து கிராம் பேஸ்டு அலோகேஷன் சொல்றாங்க, இன்னொன்னு பணத்தை பணமாவே வர வைக்கிறாங்க. தயவுசெய்து பணத்தை பணமா வர வைக்காதீங்க. ஜனவரி மாசத்துல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணி டிசம்பர் மாசத்துல போய் நகை வாங்கலாம்னு போனீங்கன்னா ஜனவரி மாசம் அந்த பிரைஸ் வேற, டிசம்பர்ல இருக்கிற பிரைஸ் வேற. நகை கடையில் நிறைய பேர் இது தெரியாம நகைச்சிட்டு போடும்போது மாசம் 5000 போட்டுட்டே இருப்பாங்க. 11 மாசம் 55,000. டிசம்பர் மாசத்துல போய் அந்த 55,000 அன்னைக்கு இருக்கிற விலைக்கு கிராமா கன்வெர்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாஸ், அது தெரியாது. இங்க நீங்க 5000 ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா 5000 ரூபாய்க்கு எவ்வளவு கிராம் கிடைக்குமோ அந்த கிராம் அப்படியே உங்களுக்கு அன்னைக்கு ஜனவரிலே கிடைச்சிடும். சரிங்களா? டிசம்பர்ல வரும்போது அது அப்ரிஷியேட் ஆயிடும். பெரிய அப்ரிசியேஷன் மிஸ் பண்ணியிருப்பாங்க. போன வருஷம் நிறைய பேர் தப்பு பண்ணிட்டாங்க. 42% சொன்ன போன வருஷம் ஜனவரி மாசம் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு டிசம்பர் மாசம் வரும்போது 42% growth. ஆனா டிசம்பர் மாசம் வந்து போய் நான் கோல்டை கன்வெர்ட் பண்ணேன் அப்படின்னா 42% வேஸ்டா போயிடும்.
சார், இப்போ நான் உங்களோட ஆப்பில் பார்த்தேன். நீங்கள் வந்து இப்போ மார்க்கெட்டில் ஒரு ப்ரைஸ் விற்குது, இன்னைக்கு வந்து 8000 சில்லற gold ரேட் அப்படின்னா உங்களோட தான் அதை விட கம்மியாக இருக்குது. எப்படி உங்களுக்கு மார்க்கெட் ப்ரைஸை விட கம்மியாக தர முடியுது கோல்டை?
Okay fine, ரெண்டுமே எக்ஸாக்ட்லி.
gold and silver ரெண்டுமே கொடுக்குறீங்க, எப்படி கொடுக்க முடியுது?
ஸோ இந்த gold அண்ட் சில்வர் எல்லாமே வந்து மார்க்கெட் ப்ரைஸ் தான் நாங்கள் ஃபாலோ பண்றோம். ரியல் டைம் ப்ரைசிங் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அதாவது மார்க்கெட்ல மக்களுக்கு தெரியாத சொல்றேன், gold ரேட்னு ஒன்று இருக்கு, லைவ் ப்ரைஸ்னு ஒன்று இருக்கு. இந்த நகை கடைகள் எல்லாமே ஃபாலோ பண்றது வந்து gold ரேட்டுன்னு சொல்லுவாங்க. காலையில 10 மணிக்கு ஒருக்கையும் சாயந்தரம் 4 மணிக்கு ஒருக்கையும் அப்டேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து கான்ஸ்டன்டாக தான் வச்சிருப்பாங்க. ஆனால் எங்களுடைய பிரைஸ் எப்படின்னா, காலையில இந்த மார்க்கெட் ஓப்பன் ஆகிற 10 மணிக்கு ஓப்பன் ஆகிற அந்த டைம்ல இருந்து நைட்டு 11 மணி வரைக்கும் மார்க்கெட்டோட அப் அண்ட் டவுன். மார்க்கெட்டு நான் சொல்றது வந்து commodities market, gold and silver are commodities. இந்த கமோடிட்டிஸ் மார்க்கெட்ல கோல்டோட பிரைஸ் வந்து மேலே கீழேன்னு ஒரு கிராஃப்ல போய்கிட்டு இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி எங்களுடைய பிரைஸ் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்படி ஆகும்போது என்ன, நீங்க வாங்க வர்றப்போ என்ன விலையோ அந்த விலை தான் நீங்க பாக்குறீங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல, காலைல 10 மணிக்கு அவங்க செட் பண்றாங்க, நாங்களும் எங்க பிரைஸ் ஒன்று இருக்கு, கிட்டத்தட்ட சேமாவே ஆரம்பிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். gold ரேட் குறையுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 11 மணி 12 மணி ரேட்ல அவங்க குறைக்க மாட்டாங்க, அவங்க அந்த பழைய ரேட்ல தான் இன்வாய்ஸ் அடிப்பாங்க. ஏன் அவங்களால அதை பண்ண முடியாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டினால. அவங்க வந்து ஜுவல்லரி பிசினஸ்ல இருக்காங்க. அந்த கடைகளில் கிட்டத்தட்ட 10,000 20,000 ப்ராடக்ட்ஸ் இருக்கும். அது எல்லாத்துக்கும் உட்காந்து ரியல் டைம்ல ப்ரைஸ் அட்ஜஸ்ட் பண்றது அவங்களால பாசிபிள் கிடையாது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ப்ரைஸை ஒன்று ஸ்டாட்டிக்காக ஒரு ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. விலை gold ரேட் இன்னைக்கு எவ்வளோ அசோசியேஷனாக சேர்ந்து ஒரு ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணி அந்த ப்ரைஸ் ஃபிளக்சுவேஷன் இருக்குல்ல, ஒரு நாளைக்கு தங்கத்தின் விலை 1% 2% மேலேயோ கீழேயோ போறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இதை முதல்ல தெரியும்ல, இப்போ எங்களுக்கு தெரியும், இண்டஸ்ட்ரியில் இருக்கிறனால தெரியும். அப்போ அந்த 2% முதலே ப்ராடக்ட்ல சேர்த்து வச்சிருவாங்க, செய்கூலி சேதாரத்தில் சேர்த்து வச்சிருவாங்க இந்த ப்ரைஸ் ஃபிளக்சுவேஷனை. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, செய்கூலி சேதாரம் நீங்க வந்து கொடுக்கும்போது சப்போஸ் தங்கத்தோட விலை வந்து அதிகமாக போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த செய்கூலி சேதாரத்தை அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. தங்கத்தோட விலை குறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உங்களுக்கு அந்த 18% தான் சார்ஜ் பண்ணுவாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா லாபம். ஒரு நாள் கூட கிடைக்கும், ஒரு நாள் கம்மியாக கிடைக்கும், அதை ஆவரேஜ் பண்ணிடுவாங்க. ஸோ அவங்க gold ரேட் ஃபாலோ பண்ணுவாங்க. எதுக்காகனா அதை சொன்னேன், நீங்க ஒரு பிரேஸ்லெட் வாங்குறீங்க, பில்லிங் கவுண்டர் போறதுக்குள்ளே விலை மாறிடுச்சுன்னா உங்களுக்கு வாங்குறது டிஃபிகல்ட் ஆகிடும், அவங்களுக்கும் தொழில் நடத்துற கஷ்டமாயிடும். ஆனா எங்களுக்கு வந்து இந்த செய்கூலி சேதாரம் இந்த எந்த கான்செப்ட்டுமே கிடையாது. தங்கத்தை தங்கமே வாங்கும்போது தங்கத்தோட ரியல் பிரைஸ் தான் நீங்க ஃபாலோ பண்ணுவீங்க, நாங்களும் அதே தான் ஃபாலோ பண்ணுவோம். ஸோ தங்கத்தின் விலை ஆஃப்லைனை விட, அதான் சொன்னேன், நீங்க ஆஃப்லைன்ல போறீங்கன்னா நீங்க போயிட்டு வர செலவு இருக்கு, அதுக்கு டைக்கூலி இருக்கு, ப்ளஸ் தங்கத்தோட ரேட் அசோசியேஷன் பிரைஸ் வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் கூட இருக்கு. வெள்ளி விலையும் அதே தான். வெள்ளிக்கு வந்து நல்லா பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன்ல வந்து ஒரு ப்ரீமியம் ரேட் சார்ஜ் பண்ணுவாங்க. ஆஃப்லைனோட விலை வந்து 111 ரூபாய் இப்போ நம்ம இருக்கு, இது 103 ரூபாய் இன்னைக்கு. ஏன் இந்த டிஃபரன்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு கடை ஆப்ரேட் பண்றதுக்குன்னு ஒரு சார்ஜஸ் இருக்கு. அந்த சார்ஜஸ் சேர்த்து தான் அசோசியேஷன் வந்து, ஏன்னா 1 கிலோ தங்கத்தையும் 1 கிலோ வெள்ளியையும் ஸ்டோர் பண்றதுக்கு ஒரே செலவு தான் ஆக போகுது, சரிங்களா? ஸ்டோரேஜ் வச்சாலும் சரி, செலவுன்னு பார்த்தா ஒன்று தான். ஆனால் 1 கிலோ தங்கத்தோட விலை 1 கோடி, 1 கிலோ வெள்ளியோட விலை 1 லட்சம் தான். ஸோ வெள்ளியில வந்து அவங்களுக்கு வந்து லாபம் கொஞ்சம் கூட வைக்கணுங்கிறக்காக தான் ஒரு ப்ரீமியம் ரேட் செட் பண்றாங்க. நாங்க கமாடிட்டி மார்க்கெட் பிரைஸே ஃபாலோ பண்ணிடுறோம். ஸோ அப்போ என்ன ஆகுது, வெள்ளியை வெள்ளியாவே நீங்க எங்கிட்ட வாங்கிக்கிறீங்க, செய்கூலி கிடையாது, சேதாரம் கிடையாது, டோர் ஸ்டெப் டெலிவரி கொடுத்துறோம். ஸோ உங்களுக்கு டோர் ஸ்டெப்லேயே வந்து உங்களுக்கு தங்கமும் வெள்ளியும் கிடைச்சிருது. ஸோ பெட்டர் ப்ரைஸ், அதாவது பெட்டர் வேல்யூ ஃபார் மணி கிடைக்குது. அதாவது நீங்க தேவையில்ல சிம்பிளுக்கு அந்த பணம் எங்க போகுதுன்னு சொல்ல, அந்த ப்ரீமியம் நீங்க கொடுக்குறது, அந்த கடை ரன் பண்றது rent, staff salary, AC, electricity, security, storage, இது எல்லாத்துக்கும் போகுது. நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக சிம்பிளாக புரியுற மாதிரி சொல்றேனே, ஐஃபோனை நீங்கள் அமேசான்லேயும் வாங்கலாம், ஆஃப்லைனில் இருக்கிற மொபைல் கடையிலையும் நீங்கள் வாங்கலாம். ஆனால் ஆஃப்லைனில் இருக்க மொபைல் கடையில் இருக்கிற ரேட் வந்து அமேசானோட கூட இருக்கும். ஏன் அமேசானோட கூட இருக்கு? ஏன்னா அவன் வந்து ஆஃப்லைனில் கடை வச்சிருக்கிறதுனால அவனுக்கு கூட இருக்கு. ஆனால் அமேசான் வந்து ஒரு சிங்கிள் வேர் ஹவுஸ்லேருந்து இந்தியா முழுக்க டெலிவரி பண்ணும்போது அவனுக்கு செலவு கம்மியாக இருக்கு. ஸோ அவங்ககிட்ட உங்களுக்கு அதே ஐஃபோனை கம்மியான ரேட் இருக்கு. ஸோ தங்கத்தோட குவாலிட்டி, பியூரிட்டி, வெள்ளியோட எல்லாமே சேம் தான். கடையிலேயே நீங்கள் இதே ஈக்குவலண்ட் குவாலிட்டியில் வாங்க முடியும். ஆனால் நீங்கள் மற்ற எக்ஸ்ட்ரா விஷயங்களுக்கு சேர்த்து அவங்க கொடுக்குற டீ, காஃபி, ஜூஸுக்கு சேர்த்து பே பண்ணுவீங்க. இங்கே அதெல்லாம் நாங்கள் கிடையாது. நீங்கள் உள்ளது உள்ளபடி நீங்கள் பே பண்ணிட்டு வாங்கிக்கிறீங்க.
சார், நீங்கள் இப்போ சொன்னீங்க 1 கிராம்னா கூட நாங்கள் டோர் டெலிவரி பண்ணுவோன்ட்டு. இப்போ வந்து நான் இன்னைக்கு கட்டுறேன், வாங்குறவங்க ஆப்பில் ஒரு 10 கிராம் வாங்குறேன்னா நீங்கள் எத்தனை நாள் கழிச்சு எனக்கு டெலிவரி கொடுப்பீங்க? ஏன் நான் எங்கே இருந்தாலும் கொடுப்பீங்களா? டெலிவரிக்கெலாம் ஏதாவது சார்ஜஸ்லாம் வாங்குவீங்களா? என்னென்ன மெஷர்மெண்ட் வச்சுருக்கீங்க சார்?
ஓகே, கிரேட், நல்ல கொஸ்டின். ஸோ இது நான் சொல்லிடுறேன். ஸோ தங்கத்தை வந்து நாங்கள் தங்கத்தை மார்க்கெட் ரேட்டுக்கு விற்கும் போது எங்களுக்கு இதில் ஒரு தின் மார்ஜின் தான் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மக்கள் நீங்கள் கேட்ட மாதிரி டெலிவரின்னு ஃப்ரீ டெலிவரிலாம் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அதுக்கு நான் சொல்லிடுறேன், இந்த உலகத்தில் ஃப்ரீ டெலிவரின்னு ஒன்றுமே கிடையாது. ஃப்ரீ டெலிவரின்னு ஒரு பொருளுக்கு சொல்றாங்கன்னா அந்த டெலிவரிக்கு ஆகிற செலவையும் அந்த பொருளை சேர்த்து வச்சு தான் அவங்க ஃப்ரீ டெலிவரி சொல்லுவாங்க. ஸோ அப்படிதான் பண்ண முடியும். ஏன்னா டெலிவரி பண்றவங்க ஃப்ரீயாக டெலிவரி பண்ணுவாங்க, அவங்க கண்டிப்பாக அதுக்கு ஒரு சார்ஜ் வைப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து இப்போ உங்களுடைய தங்கம் எங்கள் வால்ட்டில் இருக்கும், லாக்கர்ல இருக்கும். இந்த லாக்கர்ல இருந்து உங்க வீட்டுக்கு வர்ற வரைக்கும் இது சேஃபாக செக்யூராக உங்க வீட்டுக்கு டெலிவரி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதை நான் சொல்ல சேஃப் அண்ட் செக்யூரிட்டிங்கன்னா இன்சூரன்ஸ் ஆகும். So insured door step delivery பண்ணுறதுக்கு நாங்கள் ஒரு ஃபேர் வேல்யூ வச்சிருக்கோம். நீங்கள் கன்னியாகுமரியில இருந்தாலும் ஒரே செலவு தான் ஆகும், மதுரையில இருந்தாலும் ஒரே தான், சென்னையில இருந்தாலும் நாங்கள் ஃபிளாட்டாக வச்சிருக்கோம், டெல்லியில இருந்தாலும் நாங்கள் அதே காஸ்ட் தான் டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இந்த டெலிவரி என்ன அட்வான்டேஜ், நீங்க நகை கடைக்கு போயிட்டு வந்தா கூட அதோட சேலஞ்ச் பண்ணி நான் சொல்றேன் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நகை கடை போய் நீங்க போயிட்டு வந்தா அது சில பேர் சொல்றாங்க பக்கத்து தெருல இருக்கு சார், நான் நடந்தே போயிடுவேன். நீங்க நடந்தே போங்க, அந்த கடையில போயிட்டு நீங்க வந்து கொட்டேஷன் வாங்கி அந்த டை காஸ்ட்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா ஆரோ கோல்டோட பிரைஸ் சீப்பாக இருக்கும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து நான் சொன்னேன் இன்சூரன்ஸ் எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது விலை மதிப்புள்ள பொருள் ரொம்ப. ஸோ இது சப்போஸ் நம்ம அந்த லாஜிஸ்டிக்ஸ்ல வரும்போது அதுக்கு டேமேஜ் ஆனாலோ இல்லை லாஸ் ஆச்சுனாலோ கஸ்டமருக்கும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கும் பிரச்சனை இல்லை. அப்போ அந்த இன்சூரன்ஸ் வந்து 10,000 ரூபாயில் அந்த 1 கிராம் ப்ராடக்ட்டை நீங்கள் வெறும் 300 ரூபா கொடுத்து டெலிவரி வாங்கும்போது உங்களுக்கு பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்கும். என்ன ஆனாலும் இந்த 1 கிராம் என் வீட்டுக்கு வந்துடும், நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கலாம். ஆன்லைனில் பொருள் வாங்கும்போது பொதுவாகவே மைண்டில் வந்து வருமா வராதாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதுக்கு தான் நாங்கள் இன்சூரன்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ கோல்டோட சாரி 10 கிராம் காயின் இதே எடுத்துக்கோங்க. 1 கிராமுக்கு 300 இருக்கே, அதிகமாக இல்லையான்னு நிறைய பேர் கேட்பாங்க. கிடையவே கிடையாது. 1 கிராமுக்கு 300 கூட ஃபேர் வேல்யூ தான். பட் 10 கிராம் காயினை நீங்கள் வாங்கும்போது 900 ருபீஸ். கிராம் ஏற ஏற ப்ரீமியம் குறைஞ்சிக்கிட்டே வரும், சரிங்களா? அப்படி குறையும் போது 10 கிராம் காயினுக்கு 900 ருபீஸ்க்கு நாங்கள் டோர் ஸ்டெப் டெலிவரி பண்ணுறோம். 10 கிராமோட விலை கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா, ஓகேங்களா? 1 லட்ச ரூபா ப்ராடக்ட்டை நீங்கள் 900 ருபீஸ் கொடுத்துட்டீங்கன்னா உங்க வீட்டுக்கு சேஃபாக டெலிவரி ஆகிடுது, ப்ரீமியம் பேக்கேஜிங்ல எல்லாமே. இதை நீங்கள் ஆஃப்லைனில் வாங்க ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு 2000 ரூபாய்க்கு மேலே செலவாகும் வெறும் இந்த 10 கிராம் காயினை வாங்குறதுக்கு.
சார், இப்போ நீங்கள் வந்து 24 கேரட் காயினாக தரீங்க கோல்டை. இந்த காயினை வந்து நான் அடமானம் வைக்க முடியாது. ஒன்று மெல்ட் பண்ணி ஜுவல் பண்ணிக்க முடியும், இன்னொன்று திரும்பவும் விற்க தான் முடியும். இப்போ வந்து இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அவசர தேவைன்னா நம்ம அடமானம் வைப்போம். அப்போ இந்த பர்பஸ் இந்த காயின்ஸ் சால்வ் பண்ணுமா?
Good question. So நாங்கள் வந்து இதுக்காக தான் நெக்ஸ்ட் வீக் ஒரு விஷயம் லான்ச் பண்ணுறோம். உங்களுக்கு இந்த காயின் மேலேயே வந்து லூப் வச்ச மாதிரி ஒரு மாடல் நாங்கள் லான்ச் பண்ணுறோம் 24 கேரட்லேயே. அதை வச்சு நீங்கள் லோன் எடுத்துக்கலாம். ஆக்சுவலி அது 24 கேரட்டாக இருந்தாலுமே ஆபரணமாக அதை கன்சிடர் பண்ணுவாங்க. ஏன்னா மேலே லூப் இருக்கிறனால நீங்கள் அதை கொண்டு போய் நகை கடையில் வந்து சரி, அதை கொண்டு போய் நீங்கள் பேங்க்ல கொடுத்தீங்கன்னா அதை உங்களுக்கு வந்து அவங்க வந்து வே பண்ணிட்டு, ஆனால் 22 கேரட்டை தான் வேல்யூ பண்ணுவாங்க. வேல்யூ வந்து உங்களுக்கு லோன் கொடுக்கும்போது 22 கேரட் தான் வேல்யூ பார்க்க முடியும். ஆனால் உங்களோட 24 கேரட்டை நீங்கள் லோனாக எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். ஸோ அதை நீங்கள் கொண்டு போய் அவங்க உங்களுக்கு வேல்யூஷன் பார்த்து உங்களுக்கு கண்டிப்பாக தாராளம் எடுத்துப்பாங்க. இதுவும் கஸ்டமர் ரெக்வஸ்ட்னால நாங்கள் கொண்டு வந்த ஒரு விஷயம். ஏன்னா நிறைய பேர் வந்து எங்ககிட்ட காயினை வாங்கி வச்சிருக்காங்க. சார் நான் நிறைய வச்சிருக்கேன் சார், பேங்க்ல போய் லோன் எடுக்கலாம்னா அது ஒன்று சொல்றாங்க. ரெண்டாவது, சரி இப்போ சோஃபார் கஸ்டமர்ஸ் வாங்கிட்டாங்களே அவங்களுக்கு ஒரு ஒர்க் அரௌண்ட் நான் சொல்லித்தரேன். நீங்க இப்போ ஒரு காயின் வச்சிருக்கீங்க, இது ஆனால் இதை வச்சு லோன் எடுக்கணும் அப்படின்னா நீங்க வெறும் காயின் வச்சா லோன் தர மாட்டாங்க. அது கூட சேர்த்து ஒரு மாதிரி ஒரு மோதிரத்தை கொண்டு போய் நீங்க வச்சு சேர்த்து கொடுத்தீங்கன்னா பேங்க்ல இருந்து மொத்தமா வந்து ஆபரணமா கன்சிடர் பண்ணி வேல்யூவேஷன் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு ஒர்க் அரௌண்ட் நான் உங்களுக்கு சொல்லித் தரேன். வேற யாராவது இருந்தீங்கன்னா காயினா இருந்தா எப்படி சார் லோன் எடுக்கணும்னா இது ஒரு ஒர்க் அரௌண்டா பண்ணலாம். ஏன்னா இது ஆபரணம் தானே, இதை சேர்த்து வச்சு பண்ணுவாங்க. ஆனா வெறும் காயினை மட்டும் வச்சு எனக்கு லோன் தானே தர மாட்டாங்க.
சார், இப்போ வந்து 24 கேரட் கொஞ்சம் விலை ஜாஸ்தி. இப்போ நகைக்கடைகள்லாம் எப்படி மாறுறாங்கன்னா, தங்கத்தோட விலை ஜாஸ்தி ஆகும்போது 18 கேரட்ல வாங்கிக்கோங்க அப்படிங்கிறாங்க. 10 இயர்ஸ் பேக் நான் பார்க்கும்போது அப்போ பிஎஸ்எஸ்லாம் பெருசாக வரல அப்படின்றப்ப 18 கேரட் வந்து தரமில்லாத தங்கம், 916 தான் பிஐஎஸ் முத்திரையோடு வரும்போது தான் நல்ல தங்கம் அப்படின்னு சொல்லி 22 கேரட்டை ப்ரொமோட் பண்ணாங்க. இப்போ நீங்கள் 24 விற்கிறீங்க. ஏன் ஒரு காமன் மேன் உள்ள ஒரு investment ஆங்கிளில் வாங்குறவங்க 24 வாங்கணுமா, 22 வாங்கணுமா, இல்லை 18 கேரட்ல வாங்கணுமா? எது வாங்கினா பெஸ்ட்டு?
ஓகே, ஃபர்ஸ்ட் 18 கேரட்டை investment ஆங்கிள் வாங்காதீங்க. அது ஒன் அண்ட் பியூர்லி கன்சம்ஷன் தான். 18 கேரட்ல உங்களுக்கு லோன் கூட கிடைக்காது, சரிங்களா? ஸோ அது வந்து சஜஸ்ட் பண்ண மாட்டோம். 22 கேரட்ல வாங்கலாம். ஆபரணமா இப்போ நான் ஒய்ஃபுக்கு கிஃப்ட் பண்றேன் அப்படிங்கிறப்போ ரெண்டு ஆப்ஷன் பண்ணலாம். ஒன்று, நீங்கள் நகையை வாங்கி கொடுத்தா அவங்க சந்தோஷப்படுவாங்க. இல்லை காயினாவும் கொடுக்குறாங்க. நீங்கள் நிறைய பேர் ஒய்ஃபுக்கு போன வாரம் ஒருத்தர் வந்து அவரோட ஒய்ஃபுக்கு நான் வந்து ஒரு 10 கிராம் காயினா கிஃப்டாக கொடுக்க போறேன்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ ரெண்டு மாறுது, அதான் சைடு அது உங்களுக்கு விருப்பம். ஆனால் என்ன, நீங்கள் நகையாக கொடுக்கும்போது செய்கூலி சேதத்துக்கு சேர்த்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு ஆஸ்பெக்ட்டும் பெட்டர். இன்ஃபேக்ட் நான் இன்னொன்று ஒன்று பார்த்தேன் ஆக்சுவலி, ஒரு அவரோட டாட்டரோட பிறந்த நாளுக்கு எவ்ரி வருஷம் அவர் வந்து ஒரு 1 கிராம் 1 கிராம் அவர் கிஃப்ட் பண்றாரு டாட்டருக்கு. எதுக்கான அவர் ஃபியூச்சர்ல அவர் படிப்புக்கு ஹெல்ப் ஆகும்னு சொல்லி. ஸோ பர்ஸ்பெக்டிவ் அவங்களோட சாய்ஸ் தான். 22 and 24 தான் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். 18 கேரட் வந்து ஒன்லி ஃபார் ஏதோ நான் ஒரு அதான் சொன்னேன் ஃபேஷன் ஜுவல்லரி வாங்கி போடுறேன், என்னோட ஆசைக்காக வாங்கிக்கிறேன்னா நீங்கள் 18 கேரட் வாங்குங்க. பட் அதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாவோ இல்லை அதை வந்து லோனுக்காவோ நம்ம கன்சிடர் பண்ண முடியாது. பட் நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் கரெக்டு, தங்கத்தின் விலை ஏற ஏற மக்களின் பையிங் கெப்பாசிட்டியை பொறுத்து இன்னும் 14 கேரட்டு 9 கேரட்டுக்கு வந்துருவாங்கங்கிறத வந்து ட்ரெண்ட் பார்க்குறோம். அதாவது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இன்னும் ஒரு 5 வருட காலத்துக்கு கழிச்சு பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து 9 கேரட்ல gold வாங்க ஆரம்பிச்சிருவாங்க ஆபரணமா. ஏன்னா நிறைய பேர் வாங்க முடியாது. மாசம் 10,000 சம்பாதிக்கிறவங்களால என்ன பண்ண முடியும்? அவங்க 9 கேரட்ல வாங்க ஆரம்பிப்பாங்கன்னு ஒரு ட்ரெண்ட் சொல்றாங்க. பட் நான் சொன்ன மாதிரி கூடுமான விலைக்கு investment அப்படின்னு சொன்னீங்கன்னா 24 பெட்டர். ஏன்னா உங்களுக்கு 24 கேரட்ல எந்த விதமான செம்போ எந்த மிக்சிங்குமே இருக்காது, பியூர் gold ஆக்சுவலி. இதோட ரீசேல் வேல்யூ உங்களுக்கு பெட்டரா இருக்கும், விற்கிறது ரொம்ப ஈஸி. ஏன்னு கேட்டீங்கன்னா யாரெல்லாம் அந்த நகை கடையோ இல்லைன்னா வந்து மேனுஃபேக்சரிங் பண்றவங்க கூட இதை அப்படியே வாங்கிப்பாங்க. இதை அவங்க அப்படியே டைரக்டா மேனுஃபேக்சரிங் யூஸ் பண்ணலாம் ஆபரணம் செய்யறதுக்கு. ஆனா 22 கேரட்டை நீங்க கொடுக்கும் பொழுது அதை சம்டைம்ஸ் 22 24 கன்வெர்ட் பண்ணுவாங்க. கன்வெர்ட் பண்ணி தான் மேனுஃபேக்சரிங் யூஸ் பண்ண முடியும். ஏன்னா அவங்க மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ்ல டேரக்டாக 22 வச்சு பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதில் வந்து அந்த ப்ரொபோர்ஷன் மாறும். ரெண்டு 22 கேரட் காயினை எடுத்து வெயிட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒன்றில் 91.65% gold இருக்கும், ஒன்றில் 91.7 இருக்கும். ரெண்டும் வந்து ஈக்குவல் கிடையாது. ஆனால் 24 கேரட்டுங்க 99.9னா ரெண்டு 24 கேரட் நீங்கள் மிக்ஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபைனல் அவுட் 99.9 தான் வரும். ஸோ இந்த மாதிரி சம் டெக்னிக்கல் ரீசன்ஸ்னால விற்கிற போது சொல்றேன், அதான் investment ஃபார்முக்கு gold வந்து 24 கேரட்ல பெட்டர். ஆபரணமா பார்க்கும்போது இதுல ஆபரணம் செய்தா ஸ்ட்ராங்கா இருக்காது. பண்ண முடியாது கிடையாது, பண்ண முடியும். 24 கேரட்லையும் மோதிரம் செய்யலாம். ஆனா நீங்க அதை வந்து இங்க ரொம்ப ஃபோர்ஸை இடிச்சீங்கன்னா அது வளையும், உடையும். இந்த ரீசன்னால தான் ஆபரணத்துக்கு 22 கேரட். நிறைய மக்கள் நினைக்கிறாங்க 24 கேரட்ல வந்து அது வந்து யூஸே பண்ணக்கூடாது, ஐ மீன் அது வேஸ்ட்டு நிறைய நினைக்கிறேன். அப்படி அர்த்தம் கிடையாது. அதோட அர்த்தம் என்னன்னா, இது தூய தங்கம். தூய தங்கத்தை வந்து ப்ரொடக்ஷனுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், மேனுஃபேக்சரிங் யூஸ்ஃபுல் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு ரீசேல் வேல்யூ ஈஸி, எங்க கொடுத்தாலும் வாங்கிப்பாங்க.
சார், இப்போ நீங்கள் வந்து 24 கேரட் gold விற்கிறீங்க. கடையில் ஒரு 24 கேரட் gold பார் வாங்குறேன் இல்லை காயின் வாங்குறேன் அப்படின்னா எனக்கு காசு தேவைப்படும் போது திரும்ப எடுத்து போய் கொடுத்துட்டு அந்த கடையிலேயே சம் சார்ஜஸ் பிடிச்சது போக எனக்கு கிடைக்கும். அந்த மாதிரி திரும்ப நான் உங்ககிட்டயே கொடுத்துட்டு காசு வாங்க முடியுமா? எப்படி பண்ணலாம் ஃபிசிக்கலாக வாங்கினதுக்கப்புறம்?
Super good question. எங்கள் எல்லா கார்டுக்கு பின்னாடி நாங்கள் லைஃப் டைம் பைபேக் கேரண்டின்னு மென்ஷன் பண்ணியிருப்போம். ஸோ எங்களுடைய ப்ராடக்டோட குவாலிட்டி அண்ட் கேரண்டி எங்களுக்கு தெரியும். ஏன்னா it goes through international standards follow பண்ணுறோம். ஸோ அதுக்குன்னே வந்து again 4 levels of QC நடந்து தான் கஸ்டமர் போகுதுன்னா, இப்போ இதை நான் 99.9 சொல்லி நாங்கள் கொடுக்குறோம்னா, இந்த பின்னாடி இந்த சர்டிஃபைட் gold எங்கே போனாலும் 99.9 நாங்கள் கேரண்டி. அதனால தான் லைஃப் டைம் பைபேக் வச்சிருக்கோம். இப்போ பொதுவாக தரம் இல்லாத பொருளை யாராவது ஒருத்தவங்க வித்தாங்கன்னா அதை திருப்பி அவங்க வாங்க மாட்டாங்க. நீங்க இப்போ கொடுத்தீங்கன்னா நோ ரிட்டர்ன் வாங்க. இங்கே அப்படி கிடையாது. நீங்கள் இன்னைக்கு வந்து ஒரு 9,000 ரூபாய் இந்த கிராம் வாங்கிக்கிட்டீங்க, நாளைக்கு ஃபியூச்சர்ல ப்ரைஸ் அப்ரிஷியேட் ஆகுது, கிராம் 12,000 போகுது. அன்னைக்கு நீங்க இதை விற்கணும்னு நினைச்சீங்கன்னா எங்களுடைய தங்கத்தை எங்கிட்ட எங்க கொடுத்து நாங்கள் வாங்கிப்போம். அப்படியே அன்னைக்கு இருக்கிற விலையிலே நாங்கள் வந்து எந்த விதமான பிடிப்போம் பிடித்தல் எதுவுமே நாங்கள் பண்ண மாட்டோம். ஸோ உங்களுக்கு investment ஃபார்முக்கு இதுதான் பெட்டர். ஸோ நாங்கள் அதான் சொன்னேனே, குவாலிட்டி அண்ட் பியூரிட்டி கேரண்டினால நீங்கள் என்னைக்கு எங்கிட்ட வந்து கொடுத்தாலும் நாங்கள் அதை வாங்கிப்போம். Life time buyback guarantee.
இப்போ இந்த தங்கத்தை நீங்கள் வந்து மார்க்கெட் ரேட்டை விட இப்போ கடையில் நிர்ணயிக்கிற பண்ணுற விலையை விட கம்மியாக கொடுக்குறீங்க. டெலிவரி சார்ஜ் இருக்குதுங்க. இப்போ நான் வந்து நேரில் வாங்கிக்க முடியுமா? நான் சென்னைக்குள்ளவே இருக்கேன், நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, இல்லை வேறு ஊரில் இருக்கீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு சென்டர், உங்களோட சென்டரில் நான் வந்து நேரில் வாங்கிக்கிட்டா எனக்கு அந்த டெலிவரி சார்ஜ் இல்லாமல் பண்ணுவீங்களா?
Okay fine. So நாங்கள் வந்து நகை கடை கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் வந்து ஒரு tech company. Auro Gold is tech company. So tech கம்பெனியாக for example Google Pay office நம்ம போக முடியுமான்னு கேட்டால் போக முடியாது. அந்த மாதிரி தான். ஏன் நான் சொல்லேன்னா, நாங்கள் எங்கள் ஆஃபீஸில் எல்லா gold வச்சிருக்கோம். ஆஃபீஸ் இருக்குது எங்களுக்கு, சென்னையிலேயே ஒரு ஆஃபீஸ் இருக்குது, தூத்துக்குடியில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது. நாங்கள் எங்கள் ஆஃபீஸில் gold வச்சிருக்க மாட்டோம். ஏன்னா கோல்டோட சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டினால அதுக்குன்னு ஒரு ப்ரோட்டோகால் இருக்குது, அதுக்குன்னு ஒரு பேங்க் கிரேட் வால்ட் இருக்குது. வால்ட் தனியாக இருக்கும். வால்ட்டே நாங்கள் ஆஃபீஸில் வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் டெய்லி ஆஃபீஸ் போகும்போது எங்களுக்கே ரிஸ்க்.
ஸோ வால்ட் தனியாக இருக்கும். வால்ட்ல இருந்து தான் தங்கம் டேரக்டாக கஸ்டமர் வீட்டுக்கு போகுதே தவிர எங்கள் ஆஃபீஸ்ல வந்து யாருமே வந்து நாங்கள் ஆஃபீஸில் ஆஃப்லைன் சேல்ஸ் பண்ணுறது கிடையாது. எல்லாமே ப்ராப்பராக அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர்ஸ், பேங்க் ட்ரான்ஸ்ஃபர்ஸ் தான் நாங்கள் பண்ணிக்கிறோம். ஸோ அப்போ கஸ்டமர்ஸ்க்கு வந்து வால்ட்டுக்கு வந்து யாரையும் நாங்கள் வந்து கூட்டு போக முடியாதுங்கிறது இன்சூரன்ஸ் கைட்லைன். இன்சூரன்ஸ் கைட்லைன் என்ன சொல்றாங்கன்னா, அந்த வால்ட்டுக்கு யாரையாவது கொண்டு போய் காமிச்சோன்னா அது வந்து ஒரு ரிஸ்க், அவங்க ரிஸ்க் ஃபேக்டராக பார்க்குறாங்க. ஸோ யாரையுமே வந்து ஈவன் என்னோட அம்மா அப்பாவை கூட நான் வால்ட்டு எடுத்துட்டு போக முடியாது, அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம் தான். ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த டெலிவரி சார்ஜ் நீங்கள் வந்து கணக்கு போட்டு உட்காந்து பாருங்க. 1 gram, 4 gram, 8 gram, 10 gram coin redemption இருக்கு. அடுத்து நம்ம 2 கிராம்ல இங்கே கேட்டதுனால நான் சொல்றேன், 2 கிராம்ல மேலே லூப் வச்ச மாதிரி நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம். ஸோ அது அடுத்த வாரம் லான்ச் ஆகும்போது அவங்க லோன் எடுக்கணும் எடுத்துக்கலாம்னு சொன்னா அந்த கான்செப்ட் வருது. அது இப்போ நாங்கள் வந்து ஆஃப்லைன்ல நேரில் வந்து வாங்கிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையிலே கால்குலேட் பண்ணி பாருங்க. நீங்க நான் நேரில் வந்து வாங்கிட்டு போனா கூட அந்த 300 ரூபா அதிகமாக வந்துடும் உங்களுக்கு. நீங்க வேற ஊர்ல இருக்கீங்கல்ல, பெட்டர் வந்து நீங்க அந்த லாஜிஸ்டிக்ஸ் மூலியமா நீங்க சொன்னதுனால சொல்றேன், நான் கன்னியாகுமரியில இருக்கிற ஒருத்தர் வாங்கிட்டாரு, இப்போ எனக்கு அதை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னா நாங்க ரிவர்ஸ் பிக்கப் போட்டுருவோம். எப்படி லாஜிஸ்டிக்ஸ்ல எங்க வால்ட்ல இருந்து அவங்க வீட்டுக்கு வந்துச்சோ அங்கிருந்து வாங்கி எங்க வால்ட்டுக்கு திருப்பி வந்துடும். வந்ததுக்கு அப்புறம் அவர் அக்கௌண்ட்ல நாங்க பணம் போட்டுருவோம். சிம்பிளான concept. So these are possibilities and safety and செக்யூரிட்டியில no compromise.
இப்போ gold அப்படின்னாவே நமக்கு வந்து investment ஒன்று காயினு, இன்னொன்று ஆபரணமாக தான் வாங்குவோம். அது கடையில் போய் தான் வாங்கி நமக்கு பழக்கம். எப்படி ஒரு டெக் கம்பெனி gold விற்கிறாங்க? டெக் கம்பெனிஸ் எல்லாமே வேற வேற ப்ராடக்ட் பண்ணுவாங்க, சர்வீஸ் ப்ராடக்ட்ஸ் ஏதாச்சும். ஒரு டெக் கம்பெனி gold விற்கலாம் அப்படின்ற கான்செப்ட் எப்படி வந்தது உங்களுக்கு?
அது வந்து again so based on inspiration. அதாவது சிம்பிள், எனக்கு இந்த gold அண்ட் சில்வர் வந்து ரொம்ப ஃபேசினேட்டிங்காக இருந்துச்சு. 7 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து இந்த gold அண்ட் சில்வரோட வந்து டீப்பாக ஸ்டடி பண்ணுறேன். பர்சனல் ஃபைனான்ஸை பற்றி நான் படிக்கணும்னு நினைக்கும் போது எனக்கு இந்த gold அண்ட் சில்வரோட இதான் கதை இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. நம்மளுடைய மானிட்டரி சிஸ்டமே வந்து gold அண்ட் சில்வர்ல தான். அதுக்கு முன்னாடி இருக்கு. அதுக்கு முன்னாடி உப்பெல்லாம் பணமாக நம்ம யூஸ் பண்ணிருக்கோம். பண்டமாற்று முறையில் ஸ்டார்ட் ஆகுது ஆக்சுவலி ஃபினான்ஸ். பட் அதுக்கப்புறம் வந்து மறி வந்ததுக்கு அப்புறம் தான் இது வந்து வேல்யூபிள் இருந்துச்சு. ஏன்னா உப்பு வந்து நீங்கள் கடல்ல இருந்து யாருனா எடுக்கலாம். இது பவளெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிருக்கோம். பவளெல்லாம் அங்கே பீச் ஓரத்தில் கட்டி கிடக்கும். ஆனால் தங்கமும் வெள்ளியும் வந்து லிமிடெட் ரிசோர்ஸ். அதாவது என்னன்னா மனிதனால ஆர்டிஃபிஷியல் கிரியேட் பண்ண முடியாது. தங்கத்தையும் வெள்ளியையும் மனிதனால ஆர்டிஃபிஷியல் கிரியேட் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் இதை வந்து ஒரு ஃபார்ம் ஆஃப் கரன்சி யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த பர்சனல் இன்ஸ்பிரேஷன்ல நான் ஒரு 7 வருஷம் முன்னாடி பர்சனல் ஃபைனான்ஸ் நான் ப்ராப்பராக என்னோட ஃபினான்ஸை மேனேஜ் பண்றேன்னு பார்த்தப்போ நான் பண்ணலைங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு இந்த நாலேஜ் தேவைப்படுச்சு. அண்ட் லேட்டராக நான் என்ன கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னா, இந்த ப்ராப்ளம் நமக்கு மட்டும் இல்லை, சொசைட்டிலே ஒரு பெரிய ப்ராப்ளமா இருக்கு. Be the change you want to see in this world அப்படின்னு மகாத்மா காந்தியோட சேயிங் இருக்கு. இந்த சேஞ்சுக்கு நம்மளே ஒரு சொல்யூஷனாக வந்தா நான் ஆரோகல் ஸ்டார்ட் பண்ணேன். So I was already running tech company. Tech company selling gold and silver is totally new. நாங்கள் வந்து எஸ் டெக்னாலஜி மூலியம் பண்ணும்போது எனக்கு பெட்டர் வேல்யூ கொடுக்க முடிஞ்சு நான் கண்டுபிடிக்கிறேன். புரியுதுங்களா? எப்படி வந்து அதான் சொன்னேன்ல, டிப்பிக்கலாக கடையிலேயே நம்ம வந்து ஆஃப்லைனில் வாங்கிட்டு இருந்தோம். அமேசான் என்ன பண்ணலாம், நான் உனக்கு வீட்டுக்கே டோர் ஸ்டெப் டெலிவரி பண்ணுறேன், அதோட குறைஞ்ச பிரைஸுக்கு நான் அவன் டெக்னாலஜி யூஸ் பண்ணி தான். Amazon is also tech company, but there e commerce tech company. நாங்கள் gold அண்ட் சில்வர் வேற, gold and silver precious metal tech company. So yes, that's how Auro Gold is born.
சார், இப்போ நான் ஒரு ட்ரெஸ் வாங்கினா ஆன்லைனில் வாங்குறதுக்கும் gold வாங்குறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ட்ரெஸ் வந்து என்னோட எமோஷனல் கிடையாது, ஆனால் gold வந்து என்னோட எமோஷனல் அப்படின்றப்ப மக்கள்கிட்ட எப்படி வரவேற்பு இருக்குது ஒன்று. இன்னொன்று நீங்கள் சொன்னீங்க இப்போது ஆர்டிஃபிஷியலாக பண்ண முடியாது, டைமண்ட் ஆக்சுவலாக ஆர்டிஃபிஷியல் பண்ணுறாங்க, கோல்டுலேயும் பண்ணுறதுக்கான இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. ஸோ அதில் பாசிட்டிவ் ரிசல்ட்ஸும் வந்திருக்கு. இது எப்படி இருக்கும் இன் ஃபியூச்சர்ஸ்?
அந்த ரிசல்ட் நான் சொல்றேன். இப்போ நீங்க அந்த சொல்ற அந்த கொலைடர் எக்ஸ்பெரிமெண்ட்ல தான் உங்களுக்கு வந்து gold பார்ட்டிகல்ஸ் வந்துச்சுன்னு சொல்றாங்க, லெட் வந்து கோல்டா மாறிச்சுன்னு சொல்றாங்க. அதோட இந்த நியூஸ் வந்தோடனே மக்கள் மறுபடியும் பேனிக் ஆனாங்க. அந்த நியூஸ் ஏன்னா அப்படிதான் ஹெட்லைன்ஸ் போட்டிருந்தாங்க, அந்த கொலைடர்ல வந்து லெட்டு வந்து கோல்டா மாத்தி gold பார்ட்டிகலா மாறிடுச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அது எவ்வளவு கிராம்ஸ் எவ்வளவு இதுன்னு யாரும் சொல்லல. 1 கிராம் தங்கத்தை அந்த மெத்தட்ல பண்ணணும்னா வந்து 2 லட்சம் வருஷம் ஆகும். 1 கிராம் தங்கத்துக்கு 2 லட்சம் வருஷம் ஆகுதுன்னா ப்ராக்டிகலி இம்பாசிபிள். ஒண்ணும் இல்லைங்க, நான் இன்னொன்னு சொல்றேன். மனிதனோட தலைமுடியில gold இருக்கு, கடல்ல gold இருக்கு, இது ரெண்டும் இருக்கு நமக்கு இப்போ தெரியும் தானே. தங்கத்தோட விலை குறைஞ்சிச்சா? ஏன்னா இது வந்து எடுக்கிற ப்ராசஸ் இருக்குல்ல, அந்த ப்ராசஸ் இது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் 10 ரூபாய்க்கு தங்கம் எடுக்கிறதுக்கு 10 லட்ச ரூபா செலவு பண்ணோம்னா it not make practical sense. 10 ரூபாய்க்கு தங்கம் நான் எடுக்கிறதுக்கு 10 லட்ச ரூபா செலவு பண்ணணும்னா it not practical sense. எத்தனை வருஷம் ஆனாலும் சரிதான். நாளைக்கு யாரோ ஒருத்தர் வந்து அந்த நான் சொன்ன 2 லட்சம் வருஷத்தை வந்து 1000 வருஷமா மாத்தினாலும் it is not practical. So இந்த நியூஸ் வந்து ஒரு பேனிக் கிரியேட் பண்றதுக்காக கிரியேட் பண்ண நியூஸ் தான் நான் பார்த்தேன்.